Friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம். என் தங்கச்சிக்கு வளைகாப்புன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். என்னோட அசிஸ்டன்ட் ரெண்டு பேரும் இங்கே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அக்கா ஹாய் சொல்லுங்கக்கா. இவங்க தான் சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மெயின் செஃப் இவங்க தான். அக்கா இங்கே பாருங்க. மணி இப்போ நாலு மணி தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் சமைச்சிக்கிட்டு இருக்கோம்.
வாளியெல்லாம் இருக்குமா, கீழே இருக்குமா?
இவங்க தான் தங்கச்சி, இவங்களுக்கு தான் வளைகாப்பு.
அவங்க எங்க மாமியார்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செலிப்ரிட்டியை கூப்பிட்டு வந்து எனக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலு மணிக்கு எழுப்பி வேலை செய்ய வச்சுக்கிட்டு இருக்காங்க. சமைச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் செய்யறதில்ல. இந்த மாதிரி பெரிய பெரிய வேலையை மட்டும் தான் நான் செய்யறது. ஒன்லி ஹெல்பிங் மட்டும்தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நம்ம இப்போ அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வளையல் மடியிலே.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ஃபங்க்ஷனை.
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரீராரோ ஆராரோ. தங்கக்கை வளை வைரக்கை வளை ஆரீராரோ ஆராரோ. இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாளும் மாறாதோ. கண்கள் வீசிடும் மௌன பாஷையில் என்னவென்று கூறாதோ. தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆடல் பாட மாட்டாயோ.
திருநாள் இந்த ஒரு நாள், இதில் பல நாள் கண்ட சுகமே. தினமும் ஒரு கணமும் இதை மறவாதெந்தன் மனமே. விழி பேசிடும் மொழிதான் இந்த உலகின் பொது மொழியே. பல ஆயிரம் கதை பேசிடும் உதவும் விழி வழியே. தந்தனனா தன தந்தனனா தன தந்தனனா தன தந்தனனா தந்தனனா தன தந்தனனா தன தந்தனனா தன தந்தனனா. கும்மியடி பெண்ணை கும்மியடி, குடி கொலவையோ போட்டு கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, குடி கொலவையோ போட்டு கும்மியடி. குமரி பொண்ணுக்கு மாலை வந்தது குழஞ்சு குழஞ்சு கும்மியடி. வயசு பொண்ணுக்கு வாழ்வு வந்தது வளைஞ்சு வளைஞ்சு கும்மியடி. எங்க வீட்டு தங்க விளக்கு ஏங்கி நிக்கிது கும்மியடி. எண்ணெய் ஊத்தி திரிய தூண்ட ஆளு வந்தது கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, குடி கொலவையோ போட்டு கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, குடி கொலவையோ போட்டு கும்மியடி.
அடி செக்க செவந்த அழக கொஞ்சம் செழிச்சு கிடக்கும் திமிர, பத்து வருஷம் பக்கம் இருந்தும் பார்த்ததில்லடி நானும். அந்த ராஜ கதவு திறந்தா பல ரகசியமும் தெரிஞ்சா, பத்தியம் கிடந்த மாப்பிள்ளை பையனும் பைத்தியமாக வேணும். அடி தூக்கி இருக்கும் அழகு அவன் தூக்க கெடுத்து போகும். அடி பாக்கி இருக்கும் அழகு உசிர் பாதி வாங்கி போகும். தான தந்தான தந்தானே, தான தந்தான தந்தானே, தான தந்தான தந்தானே, தான தந்தான தந்தானே. அடி பஞ்சு மெத்தையில
ஒரு பந்தயம் நடக்குமே,
அந்த பந்தய முடிவிலே
அட ரெண்டுமே ஜெயிக்குமே.
இது மட்டன், இது முட்டை.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
பத்து ரூபாய், பத்து ரூபாய், தஸ் ரூபாய், தஸ் ரூபாய், தஸ் ரூபாய்.
இந்த இதை அப்படியே தள்ளி விடுங்க.